Jungle. Audio Jungle.
மக்கள் நிச்சயம் பாடம் புகட்டுவார்கள். முதல்வர் ஸ்டாலின் பீகாரில் ராகுல் காந்தி தொடங்கியுள்ள பேரணியில் முதல்வர் ஸ்டாலின் இன்று கலந்து கொண்டார். நிகழ்ச்சியில் பேசிய அவர், தேர்தல் ஆணையத்தை பாஜக எப்படி கேலிக்கூத்து ஆக்கியது என்பதை ராகுல் வெளிக்காட்டினார். இதற்காக அவர் மீது பாஜக அரசு பாய்கிறது. மக்களின் வாக்குரிமையை பறிக்கிற பாஜகவின் அதிகாரத்திற்கு மக்கள் நிச்சயம் பாடம் புகட்டுவார்கள அதைத்தான் இந்த பேரணி எடுத்துக்காட்டுகிறது என விமர்சனம் செய்தார். எல்லாக் கட்சியிலும் சகஜம்தான். பிரேமலதா விஜயகாந்த் தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் திருச்சியில் இன்று நிருபர்களை சந்தித்தார். ஜிவிகே மாநாட்டில் ஏற்பாடுகள் சிறப்பாக செய்திருந்தார்கள். அனைத்தையும் குறையாக பார்க்கக்கூடாது. விஜய் ரேம்ப் வாக் சென்றபோது சிலர் அதில் ஏறினர். அதை பவுன்சர்கள் கட்டுப்படுத்தினர். வேண்டுமென்று யாரும் தள்ளுவது கிடையாது. மாபெரும் கூட்டம் இருக்கும்போது இது போன்று நடப்பது எல்லா கட்சிகளிலும் சகஜம்தான் என்றார். விஜய் RSS இல் சேர வேண்டும் அழைக்கிறார் எல் முருகன். ஒன்றிய இணை அமைச்சர் எல் முருகன் சென்னை கோயம்பேட்டில் இன்று ஆகஸ்ட் இருபத்தேழு செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது அவர், R S S என்பது சமூக சேவைக்கான இயக்கம். அரசியல் கட்சிகளை நல்வழிப்படுத்தும் அனைத்து கொள்கைகளையும் R S S கொண்டுள்ளது. அப்படிப்பட்ட இயக்கம் அதிமுகவை வழிநடத்தினால் என்ன தவறு? முதலில் விஜய் தான் ஆர்எஸ்எஸ்ஸில் சேர்ந்து அரசியல் தெளிவு பெற வேண்டும். R S S கொள்கைகள் மூலம் விஜய் அரசியல் கற்றுக்கொள்ள வேண்டும் என்றார்.